வீக்கம். வயது என்ன ஆச்சுமா?
நாற்பத்தி ஆறு நாற்பத்தி
நாற்பது வயசு. மூணு மாசமா வலியினால வே துன்பப்பட்டு இருந்தாங்க. நம்ம வைத்தியசாலைக்கு வந்திருக்காங்க. எடுத்துருங்க, கொண்டு போய் பக்கத்தில் கொண்டு போய் காட்டுங்க. முழங்காலில் ஜவ்வு வீக்கம், தை தேய்மானம், மூட்டு வலி, கால் மூட்டு வலி, கால் மூட்டு தேய்மானத்துக்கு வந்திருக்காங்க. எங்கிருந்து வரீங்கம்மா?
கே மோரூர் கே மோரூர்.
கேமரூர் பொம்மிடி, தருமபுரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க. அம்மாவுக்கு முழங்காலில் ஜவ்வு கிழிதல் ஏற்பட்டு கால் நொண்டி நொண்டி நடந்துட்டு இருந்தாங்க. நம்ம வைத்தியசாலைக்கு வந்தாங்க. வைத்தியம் பார்த்து மூலிகை தைலம் சூரணம் கொடுத்துரு கொடுத்துருக்கோம். ஏற்கனவே கை வலிக்கு வந்தீங்களா, எப்படி இருக்குங்க?
நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குங்க. ரெண்டு தடவை வந்தாங்க, கை வலி பரவாயில்ல. அவங்களும் தோள்பட்டையில் ஜவ்வு விலகலுக்கு வந்தாங்க. கை காட்டு, கை காட்டு. தோள்பட்டை ஜவ்வு விலகலுக்கு வந்தாங்க. அதுக்கு வைத்தியம் பார்த்து நல்லா இருக்கு. எப்படிம்மா இருக்கு?
நல்லாயிருக்கு.
எங்கிருந்து வர்றீங்க?
கே மோரூர்.
கே மோரூர் பொம்மிடி, தருமபுரி மாவட்டம். அவங்க கே மோரூர் பொம்மிடி, தருமபுரி மாவட்டம். முழங்கால் வலிக்கு வந்தாங்க, கால் வலிக்கு வந்தாங்க. ஒரு டோ பச்சளையை போட்டு அந்த பிடிப்பில் எடுத்து தைலம் கொடுத்தோம். நல்லபடியாக இருக்குது. பரு வலி பரவாயில்லையாம்மா? வலி பரவாயில்ல. மறுபடியும் வேற உங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க. நம்ம வைத்தியசாலையில் பச்சளை மட்டும் பூசப்படும். இங்கே நீவர வேலை, மசாஜ், மாலிஷ்லாம் கிடையாது. எலும்பு முறிஞ்சாலும் பச்சளை போட்டு தான் கட்டு கட்டுவோம். காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஈரோடு அருகில் எலும்பு முறிவு வர்மக்கலை வைத்தியர் வெங்கட்ராமன் பேசுகிறேன். எந்த எலும்பு முறிவுக்கும் எந்த மூட்டு வலிக்கும் அறுவை சிகிச்சை தேவையில்லை. அற்புதமான மூலிகை தைலம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். வணக்கம்.